මම ජනාධිපතිතුමා ජර්මනිය ගියාම කොටි නායක නෙදියවන් හමු වෙනවායි කිව්වා කියලා ජාතිවාදය ඇවිස්සුවායි කියලා ප්‍රකාශ කරනවා.
மிக விரைவிலே நான் கைது செய்யப்படலாம், என்னை கைது செய்து வெளியே வர முடியாத அளவுக்கு சிறையிலே அடைக்கப் போகின்றார்கள் இந்த அரசாங்கம் என்ற அடிப்படையிலே இப்போது பிவித்துருஹெல உரிமைய கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற Udaya Gammanpila இப்போது ஊடகங்கள் முன்னிலையிலே கண்ணீர் வடிக்க ஆரம்பித்திருக்கின்றார். அத்தோடு சட்டமாதிபருக்கே நான் சட்டம் படிப்பிக்க தயாராக இருக்கின்றேன் என்ற அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்கே இப்போது இரண்டாவது அவதாரம் எடுத்திருப்பதாகவும் தென்னிலங்கை செய்திகள் இப்போது தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றது. அனுரவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காகவே ஒவ்வொரு உள்ளூராட்சி சபைகளிலும் ரணில், சஜித் மற்றும் மஹிந்த ராஜபக்ச ஆகியோர் ஒன்றிணைந்து இப்போது மிக பெரும் அவதாரமாக உருவாகி வருவதாகவும் இப்போது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது தீயாக பரவுகின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கனுடைய ஜேர்மன் பயணம் தான் இப்போது மிக பெரும் பேசுபொருளாக இருக்கின்றது. இதிலும் தென்னிலங்கையிலே, குறிப்பாக தென்னிலங்கை இனவாதிகள் அல்லது தென்னிலங்கை தேசியவாதிகள் என்று சொல்கின்றவர்கள் மத்தியிலே இப்போது இந்த அனுரகுமார திசாநாயக்க இந்த ஜெர்மனிக்கு சென்று குறிப்பாக தமிழீழ விடுதலை புலிகளை சந்தித்திருக்கின்றார். குறிப்பாக அதிலும் Udaya Gammanpila இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதாவது விடுதலை புலிகளினுடைய உறுப்பினராக இருக்கின்ற அல்லது ஒரு சில பொறுப்புகளில் இருக்கின்ற நெடியவன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபரை Anura Kumara Dissanayake சந்தித்திருக்கின்றார். எனவே இதன் அடிப்படையிலே மிக பெரும் மாற்றம் ஒன்றை இலங்கைக்குள்ளே அவர் ஏற்படுத்துகின்றார் என்ற அடிப்படையில் இந்த கருத்தை தெரிவித்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் ஊடகங்கள் முன்னிலையிலே இன்றைய தினம் அவர் கருத்து தெரிவிக்கின்ற போது மிக விரைவிலே தன்னை கைது செய்ய போகின்றார்கள் இந்த அரசாங்கம். அதாவது Udaya Gammanpila என்றால் பிவித்துரு ஹெல உரிமையின் கட்சியாக இருக்கின்றது. அதோடு சிங்கள தேசியவாதி, தமிழர்கள் மத்தியிலே அதிகமான இனவாத கருத்துக்களை தெரிவிக்கின்ற ஒரு நபராக இருப்பவர் தான் இந்த Udaya Gammanpila. தமிழர்கள் எல்லாம் போய் இந்தியாவிலே போய் வாழலாம் என்ற அடிப்படையில் எல்லாம் கருத்துக்களை தெரிவிக்கின்றவர் சரத் வீரசேகர போன்ற ஒரு நபர் தான் இந்த Udaya Gammanpila. எனவே இப்போது அவர் ஊடகங்கள் முன்னிலையை தெரிவித்திருக்கின்றார், தான் மிக விரைவிலே கைது செய்யப்படலாம். இதற்கு காரணம் அனுர அரசாங்கமானது அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றார்கள். தன்னை கைது செய்து குறிப்பாக இந்த அதாவது இனவாதத்தை பேசுகின்றார், மதவாதத்தை பேசுகின்றார் என்ற அடிப்படையில் நாட்டிலே குழப்பத்தை விளைவிக்கப் போகின்றார் என்ற அடிப்படையிலே தன்னை கைது செய்வதற்கு உயர்மட்ட குழு, அரசாங்கத்தின் உயர்மட்ட குழு ஆலோசித்து வருவதாகவும் மிக விரைவிலே தன்னை கைது செய்து வெளியே வர முடியாத அளவிற்கு அவர்கள் உள்ளே வைக்கப் போகின்றார்கள் என்ற அடிப்படையிலே ஊடகங்கள் முன் தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு இதற்கு நான் அஞ்சப் போவதில்லை என்பதையும் தெரிவித்திருக்கின்றார். தன்னை சுட்டுக் கொன்றாலும் உண்மைகளை தான் வெளிப்படுத்துவேன் என்பதை இப்போது Udaya Gammanpila ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்திருக்கின்றார். இவரே இவரேன் இதையெல்லாம் தெரிவிக்கின்றார் என்று பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கனுடைய இந்த ஜெர்மன் பயணத்தின் போது விடுதலை புலி உறுப்பினர்களை அவர் சந்தித்திருக்கின்றார், இந்த நெடியவன் போன்றவர்களை அவர் சந்தித்திருக்கின்றார். எனவே இதனால் நாட்டிற்கு ஆபத்தை ஏற்படுத்த போகின்றார் என்ற அடிப்படையிலே தான் குறிப்பிட்டிருந்தேன். எனவே இந்த விடயத்தினால் நாட்டிலே இனவாதத்தை பரப்புகின்றார் Udaya Gammanpila என்று இப்போது இந்த இந்த அரசாங்கமானது போர்க்கொடி தூக்குகின்றது. தனக்கு எதிராக ஜேவிபி அதாவது மக்கள் விடுதலை முன்னணியானது இரண்டு இடங்களிலே போராட்டங்களை நடத்தி இருக்கின்றார்கள் இந்த ஒரு கருத்தை வைத்துக் கொண்டு. எனவே தான் இனவாத கருத்துக்களை தெரிவிப்பது மாத்திரமல்லாமல் இந்த முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட விடயம் சார்ந்தும் அதிலே ஆயுதங்கள் இருந்தது, விடுதலை புலிகளுடைய ஆயுதம் இருந்தது என்ற அடிப்படையிலே தான் கருத்தை தெரிவித்ததாகவும், எனவே இந்த இரண்டு கருத்துக்களையும் மையமாக கொண்டு தன்னை கைது செய்வதற்கு ஒரு மிகப்பெரிய ஏற்பாடுகளை இந்த அரசாங்கம் செய்து வருகின்றது என்பதையும் இப்போது Udaya Gammanpila குறிப்பிட்டிருக்கிறார். Udaya Gammanpila பற்றி சொல்ல போனால் இவர் ஒன்றும் நல்ல பிள்ளை இல்லை, மாறாக இந்த அரசாங்கத்தை வீழ்த்துவதற்காக உள்ளால் வேலை செய்கின்ற நபர்களில் மிக முக்கியமானவர். அதோடு இனவாத கருத்துக்களை, அதாவது இன்று வரையிலே அவர் செய்து வருகின்ற அரசியல் என்பது சிங்கள தேசியவாத அரசியல் என்றே தான் சொல்ல வேண்டும். அதாவது விடுதலை போராட்டத்தையோ அல்லது தமிழர்களையோ அல்லது இஸ்லாமியர்களையோ கையை காட்டித்தான் இவர் அரசியல் நடத்தி வருகின்றார் என்பதை மறுத்துவிட முடியாது. அதாவது ஒரு இனவாத அரசியலை நடத்தி வருகின்ற ஒரு நபர். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இனவாத கருத்துக்களை பரப்புவதாக தன் மீது போலி குற்றம் சுமத்தி தன்னை கைது செய்ய போகின்றார்கள் என்ற அடிப்படையிலே ஊடகங்கள் முன் கண்ணீர் வடிப்பது மாத்திரமல்லாமல் சிங்கள தேசியவாதிகளையும் தன் பக்கம் இழுப்பதற்கான வேலைகளை Udaya Gammanpila சிறப்பாகவே செய்து வருகின்றார். எனவே Udaya Gammanpila தன்னுடைய வாயாலே குறிப்பிட்டிருக்கின்றார், தான் மிக விரைவிலே கைது செய்யப்படலாம், பிள்ளையான் போன்று கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்படலாம், பிள்ளையான் அநீதியான முறையில், அதாவது பிள்ளையானுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கின்றது, அந்த கைதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே அப்படியான ஒரு கைது நடவடிக்கையாக தன்னையும் கைது செய்து, அதாவது வெளியிலே பிணையிலே வர முடியாத அளவிற்கு உள்ளே வைப்பதற்கு இந்த அரசாங்கம் முயற்சிக்கின்ற அடிப்படையிலே இந்த கருத்தை இப்போது பரப்பியிருக்கின்றார். இது இரண்டு விதங்களிலே சொல்லலாம். சிங்கள தேசியவாதிகளை அனுரபால் கொதிப்படைய செய்கின்ற விதமாகவும் இருக்கின்றது. அத்தோடு இந்த கருத்தினூடாக தான் ஒரு ஒரு சிங்கள தேசியவாதி என்பதை மக்கள் மத்தியிலே வெளிப்படுத்துகின்ற ஒரு தன்மையான கருத்தாகவுமே அமைந்திருக்கிறது. விடுதலை புலிகள் என்ற ஒரு கருத்தியலை இப்போது அவர் பரப்ப ஆரம்பித்திருக்கின்றார் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதோடு இதிலே மிக மிக முக்கியமான செய்தி என்று பார்த்தால், ரணில் விக்ரமசிங்கே ஓரிரு நாட்களுக்கு முன்னர் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார். எதற்காக என்று பார்க்கின்ற போது, இந்த கெஹேலிய ரம்புக்வெல சுகாதார அமைச்சராக இருந்த போது தரம் குறைந்த மருந்துகளை இறக்குமதி செய்திருந்தார். இதற்கு அமைச்சரவையானது அனுமதி கொடுத்திருந்தது, அங்கீகாரம் கொடுத்திருந்தது. எனவே இது சார்ந்து உதய கம்மன்பிலவிடம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு விசாரணைகளை மேற்கொண்டு அவரிடமிருந்து வாக்குமூலங்களை பெற்ற பின்னர் அப்போது இருந்த பல அமைச்சர்கள் விசாரணைக்கு கூப்பிடப்பட்டிருந்தார்கள். அப்போது அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கவும் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார். இதன் போது அவரிடம் பலதரப்பட்ட விசாரணைகளை மேற்கொள்கின்ற போது அவர் குறிப்பிட்டிருக்கின்றாராம், இதை ஒரு தென்னிலங்கை ஊடகம் ஒன்று மேற்கோள் காட்டி இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றது, சிங்கள ஊடகம் ஒன்று. அதாவது சட்டமா அதிபருக்கே நான் சட்டம் படிப்பிக்க வேண்டும் போல் இருக்கின்றது என்ற அடிப்படையில் ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிட்டிருக்கிறார். ஏனென்று பார்க்கின்ற போது ஒரு அரசாங்கத்திலே இருக்கின்ற அமைச்சரவை வழங்கிய வாக்குறுதிகளையோ அல்லது உத்தரவுகளையோ வெளியிட முடியாது. அப்படி வெளியிடுவதாக இருந்தால் அந்த அரசாங்கத்திற்கு அது மிகப்பெரிய இழுக்காக இருக்கும். அப்படி வெளியிடும்படி எந்த சட்டத்திலும் இல்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். சில சட்ட புத்தகங்களை ஆதாரமாக கொண்டு அணுகி இருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்கே. எனவே இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு எதற்காக ரணில் விக்ரமசிங்கவை அழைத்ததோ அந்த விடயம் சார்ந்து அவர் எந்த விதமான தகவலையும் குறிப்பிடவில்லையா.
மாறாக சட்ட புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு, சட்ட நூல்களை அடிப்படையாக கொண்டு அவற்றிற்கு அவர் விளக்கம் கொடுத்துவிட்டு இந்த அமைச்சரவையிலிருந்து வெளியிடப்பட்ட எந்த ஆதாரங்களையும் நான் இப்போது வெளியிட மாட்டேன் என்பதையும் தெரிவித்திருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. எனவே ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றம் இழைக்கப்பட்டிருக்கின்றது, மிகப்பெரிய மோசடி இடம்பெற்றிருக்கின்றது. தரம் குறைந்த மருந்துகளை இறக்குமதி செய்திருக்கின்றார்கள், அதோடு மோசடியான முறையிலே மருந்துகளை இறக்குமதி செய்திருக்கின்றார்கள். எனவே அந்த தரம் குறைந்த மருந்துகளால் எத்தனை உயிர் போனதோ என்று கூட இன்னும் தெரியாமல் இருக்கின்றது. ஆனாலும் ஒரு பொறுப்பு வாய்ந்த இடத்திலே இருந்தவர் மீண்டும் ஒரு முறை ஜனாதிபதியாக வருவதற்கு ஓடித்திருக்கின்ற அதே ரணில் விக்ரமசிங்க ஒரு கேவலமான ஒரு பதில் ஒன்றை குறிப்பிட்டிருப்பதாகத்தான் இப்போது தென்னிலங்கை ஊடகமானது இந்த செய்தியை மேற்கோள் காட்டி வெளிப்படுத்தி இருக்கின்றது. எனவே ரணில் விக்ரமசிங்கனுடைய அடுத்த அத்தியாயம் என்று கூட இதனை சொல்லலாம். இந்த அரசாங்கத்திற்கு எதிராக அவர் செய்கின்றார் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் அப்போது தரம் குறைந்த மருந்து இறக்குமதி செய்யப்பட்டது மக்களுக்கு தான் மிக பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை அவர் உணர்ந்து கொள்ளவில்லை என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அத்தோடு அனுரகுமார திசாநாயக்கவை எதிர்க்க வேண்டும். இந்த உள்ளூராட்சி சபைகள், குறிப்பாக எல்லோருக்கும் தெரியும் இருநூற்றி அறுபத்தி ஆறு உள்ளூராட்சி சபைகள் இருக்கின்றது. இந்த உள்ளூராட்சி சபைகளிலே கிட்டத்தட்ட நூற்றி பன்னிரண்டு உள்ளூராட்சி சபைகளிலே நேரடியாகவே அனுரகுமார திசாநாயக்க, குறிப்பாக இந்த தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்திருக்கின்றது. ஏனைய பகுதிகளிலே இரண்டாம் நிலையிலே உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றியது என்றால் தமிழ் கட்சி, அதாவது தமிழரசு கட்சியை சொல்லலாம். அடுத்ததாகத்தான் இந்த சஜித் தரப்பும் கைப்பற்ற, அதாவது சஜித் தரப்பினால் ஒரே ஒரே உள்ளூராட்சி சபையை மாத்திரம்தான் நேரடியாக கைப்பற்ற முடிந்தது என்பது மறுப்புக்கில்லை. அப்படி இருக்கின்ற போதுதான் ஏனைய பகுதிகளிலும் தாங்கள் ஒன்றிணைந்து இந்த அனுர தரப்பை, தேசிய மக்கள் சக்தியை தோற்கடிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த எதிர்க்கட்சிகளாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கவனுடைய ஐக்கிய தேசிய கட்சி, சஜித் பிரேமதாசவனுடைய ஐக்கிய மக்கள் சக்தி, அதோடு இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, அதோடு திலித் ஜெயவீரவனுடைய சர்வஜன அதிகாரம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கட்சிகள் எல்லாம் இப்போது ஒன்று சேர்ந்து இருக்கின்றார்களாம். இது மிக முக்கியமாக கொழும்பு மாநகர சபையிலே தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லப்படுகின்ற அனுர தரப்பை தோற்கடிப்பதற்காக இப்போது ஒன்று சேர்ந்து மிக பெரும் எழுச்சியாக எழ ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம், எதிரும் எதிராளிகள் என்றுமே சேர முடியாதவர்கள் என்று நம்பிக்கொண்டிருந்த ரணில் விக்ரமசிங்கவும் மஹிந்த ராஜபக்ச தரப்பும் ஒன்று சேர்கின்றது. சஜித் பிரேமதாசவும் மஹிந்த ராஜபக்ச தரப்பும் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அதுவும் சஜித் பிரேமதாச திலித் ஜெயவீரவையும் உள்ளே எடுத்திருக்கின்றார் என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே இதன் அடிப்படையிலே ஒரு உள்ளூராட்சி சபையை இப்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ராஜபக்சர்கள் கட்சி கைப்பற்றியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அதில் எந்த பெரும்பான்மையும் கிடைக்கவில்லை. ஓரிரு ஆசனங்களை மட்டும் வைத்துக் கொண்டு அவர்களுக்கு இடையிலே புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே இந்த எதிர்க்கட்சிகளாக இருக்கின்ற சஜித் பிரேமதாசனுடைய ஐக்கிய தேசிய ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஒன்றிணைந்து இப்போது இந்த ஒரு பகுதியை கைப்பற்றியிருக்கின்றார்கள். அதோடு கொழும்பு மாநகர சபையை வீழ்த்துவதற்கும் தங்கள் வசப்படுத்துவதற்கும் இப்போது சஜித் பிரேமதாச அன்றோ சஜித் பிரேமதாச ரணில் விக்ரமசிங்க மஹிந்த ராஜபக்ச தரப்பு களமிறங்கி இருக்கின்றது. அதிலும் சாகல காரியவசம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மஹிந்த ராஜபக்சவுடைய கட்சியாக இருக்கிற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவனுடைய செயலாளராக இருக்கின்ற சாகல காரியவசம் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். நாங்கள் இந்த அதாவது கொள்கை ரீதியாக உடன்பட்டு போகவில்லை, மாறாக உள்ளூராட்சி சபைகளிலே மக்கள் எங்களுக்கு வழங்கிய ஆணையை நிறைவேற்றுவதற்காகத்தான் நாங்கள் ஒன்றுபட்டு போயிருக்கின்றோம் என்று சொல்லியிருக்கின்றார். மக்கள் அந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு ஆணையும் வழங்கவில்லை. காரணம், எந்த ஒரு உள்ளூராட்சி சபைகளையும் அவர்களால் கைப்பற்ற முடியவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். ஆனால் இரண்டாயிரத்தி பதினெட்டிலே கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஒரு உள்ளூராட்சி சபைகளை அவர்கள் கைப்பற்றி இருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான, இருநூற்றி முப்பத்தி ஒரு உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றி இருக்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான விடயம். ஆனால் இந்த முறை ஒரு உள்ளூராட்சி சபைகளையும் கைப்பற்ற முடியவில்லை. ஆனால் சஜித் ரணிலுடைய ஆதரவோடு ஒரு உள்ளூராட்சி சபை இப்போது அவர்கள் வசமாகி இருக்கின்றது என்பது மிக முக்கியமான விடயம். எனவே இப்போது சாகர காரியவசம் குறிப்பிட்டிருக்கின்றார், நாங்கள் கொள்கை ரீதியாக இணங்கி போகவில்லை, கொள்கை ரீதியாக நாங்கள் வேறுபட்டு தான் இருக்கின்றோம். ஆனால் மக்கள் வழங்கிய ஆணைக்காக நாங்கள் இந்த இடத்திலே உள்ளூராட்சி சபையிலே ஒன்று ஒன்றுபட்டு செல்கின்றோம். இதன் அடிப்படையிலே நாங்கள் ஆட்சி அமைக்கப் போகின்றோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். கொழும்பு மாநகர சபை யாருக்கு என்ற கேள்வி மிக பெரும் கேள்வியாகவே இருக்கின்றது. எனவே அனுர தரப்பு இப்போது தங்களுக்கான ஆதரவு கிடைத்து விட்டது என்ற அனுர தரப்பும் சஜித் தரப்பும் தங்களுக்கான ஆதரவு கிடைத்து விட்டது என்றும் பற்றாக்குறைக்கு பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்க பதில் மேயர் என்ற இடத்திலே தங்களுடைய கட்சி சார்ந்த ஒருவர் வர வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்தை குறிப்பிட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் யார் யார் எதை கைப்பற்றப் போகின்றார்கள் என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.